ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பச்சை பயிரில் ஸ்நாக்ஸ் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு கப்பளவு பாஸ் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இதை நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதும் இந்த பச்சை பயிரை போட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுத்தோடனே சூடு ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்த பச்சை பயிறு மாவை நம்ம நல்லா ஜெலிச்சிக்கலாம். கடைசியில் இந்த மாதிரி கப்பி வரும். இதை வந்து வேஸ்ட்டு நம்ம தூக்கி போட்டுடலாம். இப்போது இந்த பச்சை பயிறு ஒரு கப் அளவு இருக்குது. இதுலேயே நான் ஒரு அரை கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா நம்ம எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும். அப்போ தான் நம்ம கரெக்டாக பிசைஞ்சிருக்கோம்னு அர்த்தம். இப்போது இதுலேயே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் லூஸாகவே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெயை நல்லா சூடுபடுத்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் சிம்மில் வச்சுக்கலாம். இப்போது முறுக்கு பிழியிற அச்சில் நான் வந்து ஓலை பக்கடா, ரிப்பன் பக்கடான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அச்சு தான் எடுத்திருக்கேன். உங்கள் இஷ்டம், நீங்கள் முறுக்கு பிழியிறது எது எந்த அச்சு உங்களுக்கு இஷ்டமோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து முறுக்கு பிழியறதுல போட்டுட்டு மாவை ஃபுல் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதில் நம்ம பச்சை பயிறு சேர்த்துருக்கிறதுனால முறுக்கு பிழியும் போது விட்டு விட்டு தான் வரும். இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி தட்டை தட்டையாகவும் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்னதாக கோலி குண்டு சைஸ்லேயும் இந்த மாதிரி உருட்டி உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம இஷ்டம் போல் நம்ம என்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைனில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு எண்ணெயில் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பச்சை பயிறு சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்களும் மொறு மொறுன்னு இருக்கேன்ட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மூணு விதமான டிசைனில் பச்சை பயிறு ஸ்நாக்ஸ் ரெடி. இப்போ நம்ம கடைசியாக கருவேப்பிலையும் கொஞ்சம் பூண்டும் தட்டி போட்டு வதக்கிட்டு எண்ணெயில் இந்த ஸ்நாக்ஸில் மேலே தூவி சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் கொடுக்கும் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி வித்தியாசமான சமையல் வீடியோவை பார்க்குறதுக்கு என்னுடைய இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.